ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள் சிந்தித்து கொண்டிருக்கிறோம்.
காசிக்கு குடும்பத்துடன் யாத்திரை செல்லலாமா அல்லது கடமைகளை எல்லாம் முடித்து விட்டு தான் செல்ல வேண்டுமா?
காசிக்கு குடும்பத்தோடு போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாமா அப்படின்னு கேட்குறார். சாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு யாரும் தடை சொல்ல போகிறதில்ல. காசின்னு ஏன் குறிப்பாக கேட்குறார்? அப்போ தான் கொஞ்சம் சிந்திக்க வேண்டியதாக இருக்குது. என்னன்னா, யாத்திரையாக சென்று தரிசிக்க வேண்டிய தலங்கள் அப்படின்னு ஒரு சில தலத்தை சொல்லியிருக்கா. அந்த தலத்தில் இந்த காசி வருது. அந்த காலத்தில் காசியை போய் எப்படி போய் பார்த்தா அப்படின்னு நடந்து போனான். அப்படி நடந்து போகிறது அப்படிங்கிறது சாத்தியம்னா யார் வேணாலும் போய் காசியை பார்க்கலாம், ஒன்றும் தப்பே இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, 20ஆம் நூற்றாண்டுக்கு மேலே இருக்கோம். அரை மணி நேரத்தில் காசியை பார்க்கலாம் இங்கேருந்து அங்கே போனால். அதனால நம்ம பார்க்கலாமான்னு ஒரு கேள்வி வர்றது நமக்கெல்லாம். அந்த காலத்தில் காசியை பார்த்தவாள்லாம் வந்து ஒரு 3-4 காரணத்துக்காக தான் காசிக்கு போயிருக்கா. ஒன்று, சன்னியாசி, கடவுளை தேடி அலையிறவன் காசிக்கு போகிறான். எங்கே இருக்கு? அங்கே ஆத்ம ஞானத்தை தரக்கூடிய அந்த சுவாமி வந்து தன்னைத்தானே உணர்த்தி ஆத்ம ஞானத்தை கொடுக்குறார். அதனால ஆத்ம ஞானத்தை தேடுற சன்னியாசிகள் போறா. அந்த சன்னியாசி எப்படி போறா? நடந்து போறா. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், மந்திர சித்தி அடையிறதுக்காக கங்கை கரையில உட்கார்ந்து தபஸ் பண்ணுவா. அந்த காலத்துல எல்லாம் மந்திரத்தை கத்துண்டு சித்தி அடைஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள்லாம். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை இருந்திருக்கு. அந்த மாதிரி மந்திர சித்தி அடையிறவா பல காலம் ஜபம் பண்ணி அந்த தேவதை பிரத்யட்சமாகலை, ஆனால் அவளுடைய உழைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு, அது எதனால அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு காசிக்கு போகிறான். அதுக்கடுத்தது காசியில கங்கை இருக்கு. அந்த கங்கையில பகீரதனே பூலோகத்துக்கு அழிச்சுன்னு வந்தா கூட எந்த காரணத்துக்காக அழிச்சுன்னு வரார் பகீரதன்? எந்த காரணத்துக்காக கங்கையை அழிச்சுன்னு வரார்? ஏதோ கபில முனிவர் சாபத்தினால, ரிஷி சாபம், எல்லாரும் சாம்பலாக போயிட்டான். அந்த சாம்பல்ல இந்த தண்ணியை கலந்தால் அத்தனை பேருக்கு மோட்சம், சொர்க்க பிராப்தி. அப்படி ஒரு எலும்பு, அந்த எலும்பை கொண்ட போய் தண்ணியில கரைச்சா சொர்க்க பிராப்தி. அப்போ காசிக்கு போறவா யாராவது இறந்தவா, அதுவும் அவன் கர்மா பண்ற அதிகாரம், இறந்தவாளுக்கு கொல்லி போட்டவா அந்த அஸ்தியை எடுத்துன்னு போய் அந்த கங்கையில கரைக்கிறதுனால, பித்திருக்கர்மா நிவர்த்தியினால, அது வேற எங்கேயும் கரைக்க முடியலன்னா தான், கர்மா அதிகமாக போச்சுன்னா தான் நீங்கள் காசிக்கு போகணும். அதை இங்கேயே செய்யறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அந்த காலத்தில் அது சாத்தியமாக இருந்ததுன்னா கஷ்டப்பட்டு நிவர்த்தி பண்ணுறதுக்காக நடந்து போனவா தான் அதிகம். அதனால நான் வந்து குடும்பத்தோட போகிறது அப்படிங்கிறது லோகத்தில் பிரசித்தமாக இல்லை. ஒரு புராண தகவல்கள்லையோ இல்லை மற்ற விஷயங்கள்லையோ பார்க்குற பொழுது குடும்பத்தோட போய் காசிக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தா அப்படிங்கிற மாதிரி குறிப்பு இல்லை. அந்தணர்கள் சென்றார்கள், இல்லை வந்து கர்மா உள்ளவன் சென்னா, பித்திருக்கர்மா பண்ணுறவா போனா, அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால வந்து நம்ம காசிக்கு போகிறது அப்படிங்கிறது ஒரு டிராவல் மாதிரி நினச்சின்னு போனோம்னா, நீங்கள் எந்த தலத்துக்கு போனாலும் அதனுடைய சிறப்பு அதில் வருமாங்கிறது சந்தேகம்தான். கங்கையாடிலின் காவிரியாடிலின் எங்கும் ஈசன் எனாதவர்க்குன்னார். ஒரு கோவத்துல ஒரு ஞானி சொன்னார், நீ கங்கையில போய் குளிச்சேன்னா காவேரியில குளிச்சேன்னா எங்கும் ஈசன், எங்க பார்த்தாலும் ஈஸ்வரன் இருக்காங்கிற அந்த உண்மையை தெரிந்து கொள்வதற்கு காசி. அப்ப காசியில சுவாமி வந்து ரௌத்ர சுரூபமா இருக்கார். சில நேரங்கள்ல சுவாமி தரிசனம் பண்ண வேண்டாம்னே நாம சொல்லுவோம். காரணம் என்னன்னா, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு சொன்னது சைவம். அதுவே தான் சொல்றது, மத்தியானம் 2 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் பூஜை கிடையாது, எல்லாத்தையும் நிறுத்தி வைக்கிறோம். திருப்பி சாயந்தரம் 4 மணிக்கு தான் பூஜையை ஆரம்பிக்கிறோம். காலம்புற 6 மணிக்கு ஆரம்பிக்கிறோம். ராத்திரியில பூஜை பண்ற வழக்கம் இல்லை. அந்த மாதிரி சில இடங்கள்ல சுவாமியை சந்திக்க வேண்டாம், சுவாமி சுதந்திரமா இருக்கார், அந்த இடம் ஆன்மாவிற்கு நலன் பெற வேண்டும் என்பவர்கள் மட்டும் அணைந்து வழிபடுகிற நேரம். அப்ப ஆத்ம சௌக்கியம் அப்படிங்கிறது மோட்சம். எனக்கு இந்த உடல் வேண்டாம், இதன் உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவை நான் அறிய விரும்புகிறேன், உணர விரும்புகிறேன், அதை வளர்த்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு நினைக்கிறோம், தாராளமா போகலாம். உடல் நலம் சார்ந்து இருக்கிறவா அப்படின்னு சொல்லும்போது அவரை போய் மயானத்துல போய் ஏன் பார்ப்பானே? உடலை அழிச்சு சாம்பலா பூசிக்கிற இடம் அது. உடல் அழித்து ஆத்ம ஞானத்தை காசம் மலரச் செய்கிறது. அப்படிப்பட்ட ஒரு விஷயமா இருக்கிறதுனால குடும்பத்தோட அப்படிங்கிறது ஒரு சிறப்பானதாக தோன்றவில்லை. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.